ஏப்ரல் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. அமெரிக்கா-சீனா பதட்டங்கள் அதிகரிப்பதால் தங்கம் ஐந்து ஆண்டுகளில் மிகப்பெரிய உயர்வை பதிவு செய்தது. தொழில்நுட்பம் வீழ்ச்சி, டாலர் சரிவு. அமெரிக்கா மற்றும் சீனாவுக்கிடையேன பொருளாதார பதட்டங்கள் உலக சந்தைகளை அசைத்த நிலையில் செவ்வாய்க்கிழமை தங்க விலைகள் வானளாவி உயர்ந்தன. இது ஐந்து ஆண்டுகளில் தங்கத்தின் மிகப்பெரிய ஒற்றை நாள் வளர்ச்சியாக குறிக்கப்படுகிறது. அமெரிக்காவின் முக்கியமான கனிம இறக்குமதிகளில் வரிகளைப் பற்றிய புதிய விசாரணையை டிரம்ப் அதிபர் அறிவித்ததைத் தொடர்ந்து இந்த உயர்வு ஏற்பட்டது. இது அமெரிக்க டாலரில் கூர்மையான வீழ்ச்சிக்கும் தொழில்நுட்ப பங்குகளில் கடுமையான விற்பனைக்கும் வழிவகுத்தது. இன்றைய துவக்க விலை ஓபி மூன்றாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி மூன்று ஆகும். நடுத்தர நிலை விலை எம்எல்பி மூன்றாயிரத்து இருநூற்று எண்பத்தாறு ஆகஸ்ட் உள்ளது. தங்கம் க்கு மேலே தொடர்ந்து இருக்கும் வரை பைவோட் ஒன்று உடன் இணையும் மூன்றாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றிரண்டு நோக்கி ஒரு சாத்தியமான நகர்வு உள்ளது. குறிப்பாக, முன்னர் எதிர்பார்க்கப்பட்ட மூன்றாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தைந்து நிலை இன்று காலையிலேயே தொடப்பட்டுள்ளது. இது சில உயர்நிலை இலக்குகள் எட்டப்பட்டுள்ளதை குறிக்கிறது. இருப்பினும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த உயர்வு இருந்தபோதிலும், அடிப்படை உணர்வு கலந்ததாக தெரிகிறது. கேஎஸ்ஐ சிவப்பு நிறத்தில் தொடர்கிறது மற்றும் கேசிஎக்ஸ் தற்போது நடுநிலையில் உள்ளது. இது உயர்நிலை உந்துதல் வலுவிழக்கலாம் என்பதை குறிக்கிறது. தங்கம் க்கு கீழே வந்தால், லாபம் பெறும் ஒரு அலை விலைகளை பைவோட் இரண்டு நோக்கி மூன்று முப்பத்தொன்று ஐந்துக்கு தள்ளக்கூடும். இது குறுகிய காலத்தில் ஒரு முக்கியமான ஆதார மட்டமாகும். குறிப்பு: முதலீட்டாளர்கள் நீண்ட காலத்திற்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், குறிப்பாக பரந்த சந்தை ஏற்ற இறக்கங்கள் நடைபெறும் போது. பங்குச் சந்தைகள் தொடர்ந்து சரிந்தால், தங்கம் தப்பிக்காமல் இருக்கலாம் மற்றும் ஆபத்து சொத்துகளுடன் கீழ்நோக்கி செல்லக்கூடும். தகவலறிவு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.